விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, நிலக்கடையில் வந்து ஊட்டச்சத்து பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது நிறையா இருக்குது. அது நிறைய விவசாயிகளுக்கு எதனால் அது ஏற்படுது, எப்படி ஏற்படுது, அதனால் அவங்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விவரம் இல்லாத வந்து அப்படியே விட்டுடுறாங்க. ஏதாச்சும் ஒரு உரம் ஏதாச்சும் ஒன்று போட்டு அப்படியே விட்டுடுறாங்க. பட் இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிக்கும் போது நிலக்கடலை விவசாயம் செய்யக்கூடிய எல்லா விவசாயிகளுக்கும் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இதன் மூலயமா அவங்க இது வரைக்கும் எடுத்த ஈல்டை விட கொஞ்சம் சேர்த்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் எது எது மாதிரி இருந்தால் என்னென்ன பற்றாக்குறை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிலக்கடலைக்கு என்ன உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா மஸ்ட், கண்டிப்பாக இந்த உரங்கள் நம்ம போட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில உரங்கள் என்னென்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா, நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி ஆவரேஜாக விவசாயிகள் எடுக்கக்கூடியது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 1700 கிலோ ஒரு ஏக்கருக்கு எடுத்துட்டாலே பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது இதில் என்னென்ன சத்துக்கள் பற்றாக்குறை இருக்குது, எப்படி கண்டுபிடிக்கிறது? ஓகேவா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தலைச்சற்று பற்றாக்குறை அப்படிங்கிறது நம்ம பயிர்களில் இருந்தால் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ தலைச்சற்று பற்றாக்குறை அப்படின்னா ஒன்றும் இல்லை, யூரியா வந்து போடாது இருந்தோம்னாவோ இல்லை அது உரம் பற்றாக்குறை இருந்துச்சுன்னா அதை தான் வந்து நம்ம தலைச்சத்து பற்றாக்குறை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா, அது வந்து முதிர்ந்த இலைகள், அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்தது இல்லையா அந்த அடி இலைகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அடி இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போடக்கூடிய யூரியாவை அடி இலைகளுக்கு போடுறோம் அப்படின்னா அடி இலைகளில் இருந்து மேல் இலைகள், நுனி இலைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து சீக்கிரமாக அந்த தலைச்சத்தை கடத்துகிற தன்மை உடையது அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக அடியிலிருந்து மேலே இருக்கிற இலைகளுக்கு வந்து சேர்ந்துரும். அடியில் இருக்கக்கூடிய இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா தலைச்சத்தை தேவையான அளவுக்கு எடுத்துக்க முடியாத நிலைமைக்கு போய் சேர்ந்துரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா தலைச்சத்துக்களுக்கான அந்த ஒரு இது வந்து அப்படியே பெண்டிங்லேயே இருக்கும். ஓகேங்களா, எப்படி சொல்றது, தேவையான முதிர்ச்சி அடையாமல் இல்லை வளர்ச்சி இல்லாமல் குன்றி போயிருக்கும். இந்த பிரச்சனைகள் அதில் வரும். கூடவே வந்து இதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா, முதல்ல இலையோட நுனி பகுதி மட்டும் பார்த்தீங்கன்னா வெளுத்தாப்புல இருக்கும். பின்ன வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இலைகளும் ஃபுல்லாகவே பரவி இலை ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து போன மாதிரி போய் சேர்ந்துரும். ஓகேங்களா, இதுதான் இதோடைய அறிகுறி அப்படின்னு சொல்ல முடியும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நரம்பு உட்பட எல்லா பகுதிகளும் இருக்கு இல்லையா, அது எல்லாமே மஞ்சளாக மாறி கீழே விழுந்து கொட்டி போயிடும் இலைகள். இதுதான் வந்து தலைச்சத்து பற்றாக்குறைக்கான ஒரு அறிகுறி. ஓகே, இப்போ இதை எவ்வளோதான் யூரியா போடுறது அப்படின்னு சொல்லி கேள்வி வரும் இல்லையா. ஒரு ஏக்கருக்கு நிலக்கடலை பயிருக்கு வந்து 100 கிலோ யூரியா அப்படிங்கிறது கன்ஃபார்மாக நம்ம போட்டே ஆகணும். இது வந்து முக்கியமாக எதற்காக பயன்படுதுன்னா பச்சைத்தன்மையோட இருக்கிறதுக்கும் உரத்தை கிரகிச்சுட்டு கொள்றதுக்கும், அது மட்டும் இல்லாமல் வேரில் உள்ள வேர் முடிச்சுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த தலைச்சத்துக்களை நேரடியாக எடுத்து கொடுக்கறதுக்கும் பயன்படுத்துகிறோம். ஓகேவா, இதுதான் இது தலைச்சத்தோட பயன்பாடு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் பண்ணிட்டேன்பா, இதற்கு மேலே என்னால் யூரியா வந்து போட முடியாது, ஆனால் யூரியா பிரச்சனை இருக்குது, தலை சத்து பிரச்சனை அப்படிங்கிறது தெரியுது, அப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வரும். அப்படி இருக்கும்போது நேனோ யூரியா இருக்கு இல்லையா, நேனோ யூரியாவை ஒரு டேங்குக்கு 70 ml அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். கூடவே நம்ம விதைச்ச 30வது நாள் மற்றும் 20வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா 70வது நாள் வந்து நம்ம யூரியாவை ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? தலை சத்து உரம் வந்து பார்த்திங்கன்னா அம்மோனியம் சல்பேட் முறையில் கொடுக்கும்போது நமக்கு இன்னுமே அதிகமான ரிசல்ட் வரும். நம்ம யூரியாவாக போடாத அது அம்மோனியம் சல்பேட்டாக நம்ம போடும்போது நமக்கு இன்னும் ஒரு நல்ல சத்துக்கள் கிடைக்கும். ஏன்னா 20% தலை சத்தும் மீதி இருக்கக்கூடிய 24% வந்து பார்த்திங்கன்னா காந்தகம், அதாவது சல்ஃபர் சத்தும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப நமக்கு இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பயிர் வளர்ச்சியாக இருக்கட்டும், நோய் தாக்குதலாக இருக்கட்டும், புழு தாக்குதலாக இருக்கட்டும் கம்மியாகி பயிருக்கு தேவையான சத்துக்கள் நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இன்னுமே உங்களால் முடியலைன்னா சிஎன் உரம் கூட நீங்கள் கால்சியம் நைட்ரேட் இருக்கு இல்லையா, சிஎன் நீங்கள் போடும்போது கால்சியம் உரமும் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும் இதுக்கு. ஓகேங்களா? கடலைக்கு பொறுத்த கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபருங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்படி போகிறப்ப கால்சியம் உரமும் வந்து பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு பெருமளவில் தேவைப்படும். அடுத்ததாக வந்து நம்ம மணிச்சத்து பற்றாக்குறை தான் பார்க்க போகிறோம். கடலையில் மணிச்சத்து பற்றாக்குறை அப்படிங்கிறது எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறதுனா, இலையோட ஓரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நீல நிறமாக தெரியும். ஓகேங்களா? ஆரம்பத்தில் இலையோட அடி இலைகள்ல இருந்து ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அடி இலையில மூலையில் ஒரு ஓரத்தில் நீல நிறமாக மாறும். போக போக இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா இலைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா நீல நிறமாக மாறிக்கிட்டு போயிடும். இப்படி இது நீல நிறமாக மாறுறதுனால நமக்கு என்னடா பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இப்படி நீல நிறமாக அது மாறுறதுனால ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் நடைபெறாத போயிடும். ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் நடைபெறலைன்னா, அந்த விஷயம் நடைபெறலைன்னா ஒளிச்சேர்க்கை நடைபெறாது, தேவையான சத்துக்கள் வந்து செடிகளுக்கு எடுத்து கொடுக்க முடியாது, இந்த பிரச்சனைகள் வந்து சேரும். ஓகேங்களா? இது வந்து சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மணிச்சத்து பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்கும். அப்படி இருக்குதுன்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இரவை பயிராகவோ இல்லை எந்த பயிராக இருந்தாலும் 25 கிலோவிலிருந்து 85 கிலோ வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு SSP single super phosphate நம்ம போட்டோம் அப்படின்னா இந்த ஒரு பிரச்சனை வந்து நம்ம செடிகளுக்கு வராது. ஓகேங்களா? அடுத்ததாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, சரி ஓகே, இப்போ சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கொடுக்க சொல்கிறீங்க, என்ன பண்ணலாம்? சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் எதற்காக கொடுக்க சொல்லுதுன்னா, இதில் 16% மணி சத்தும், 19.5% வந்து கால்சியம் சத்தும், 12.5% காந்தக சத்தும் உள்ளது. அதாவது கால்சியம், காந்தகம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலைக்கு ரொம்ப முக்கியமான சக்திகள். கூடவே வந்து இப்போ இது போட முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டிஏபி போட்டீங்கன்னா டை அமோனியம் பாஸ்பேட் இருக்கு இல்லையா, டிஏபி 18 46 அது போட்டிங்கனாலும் நல்லது தான். 18% நைட்ரஜன் தலை சத்தும் 46% மணிச்சத்து பாஸ்பரஸும் இதில் இருக்கிறதுனால செடிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைச்சத்து அப்படிங்கிறது அம்மோனியா ஃபார்மில் கிடைக்குது. அப்போ வந்து நோய் தாக்குதல் கம்மியாகும், புழுவோட தாக்குதல் அப்படிங்கிறது கம்மியாகும். ஸோ முக்கியமான விஷயம் நிலக்கடலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கால்சியம், மெக்னீசியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு சத்துக்கள். ஸோ அது எல்லா இதுலேயுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுது. ஓகே, அடுத்தது என்னடா அப்படின்னா, அடுத்தது சாம்பல் சத்து. சாம்பல் சத்து அப்படிங்கிறது கடலைக்கு ரொம்ப முக்கியம் மட்டும் இல்லாத எல்லா செடிகளுக்குமே ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாம்பல் சத்து தான். பொட்டாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சாம்பல் சத்து. நம்ம போடக்கூடிய மற்ற எல்லா உரங்களும் மணிக்கு போகிறதுக்கு தேவைப்படக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாம்பல் சத்துடைய வேலை. ஓகேவா? மானவாரி நிலங்களாக இருக்கட்டும், இல்லை வறட்சி தாங்கி நிலக்கூடிய நிலங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே இந்த சாம்பல் சத்து அப்படிங்கிறது பொட்டாஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சத்தாக வந்து பார்த்திங்கன்னா கருதப்படுது. இது வந்து வந்ததுன்னா எப்படா ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் இருக்கும். ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு எல்லா நோய்களுமே அடியில் முதிர்ந்த இலைகளை தான் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புக்கு உண்டாக்கும். ஓகேங்களா? இது வந்து ஓரங்களில் மஞ்சள் நிறமாக மாறி கடைசியில் வந்து கருகி இலைகள்லாம் கீழே விழுந்து போயிடும். இதுதான் வந்து நமக்கு பொட்டாசு பற்றாக்குறை, அதாவது சாம்பல் சத்து பற்றாக்குறை செடிகளில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான ஒரு முறையை. ஓகேவா? சரி, ஓகே, ஐடென்டிஃபை பண்ணிட்டு இப்போ இது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா, மானாவாரி நிலமாக இருந்தாலும் சரி, இறவை நிலமாக இருந்தாலும் சரி, ஒரு ஏக்கருக்கு 30ல இருந்து 50 கிலோ வரைக்கும் பொட்டாஸ் வந்து பார்த்திங்கன்னா அடி உரமாக போடும் பொழுது நமக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வராது. அப்படி இல்லை அப்படின்னா இப்போ வந்து பொட்டாசியம் லிக்விட் நிறையா இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த லிக்விட்ஸ் நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த சாம்பல் சத்து பற்றாக்குறை அப்படிங்கிறது நமக்கு நிவர்த்தி ஆகிடும். ஓகே, சாம்பல் சத்து பற்றாக்குறை நிவர்த்தி ஆயிடுச்சு. அடுத்தது என்ன இருக்குது அப்படின்னா சுண்ணாம்பு சத்து பற்றாக்குறை, கால்சியம். ஓகேங்களா? ஸோ இந்த கால்சியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிஞ்சு உருவாகிறதுக்கு மிக அவசியம், ரொம்ப தேவையான ஒரு விஷயம் தான் இந்த கால்சியம், சுண்ணாம்பு சத்து பற்றாக்குறை. இது வந்து இலையாக இருக்கட்டும், தண்டு, விழுது, வேர், இது எல்லாமே ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு பயன்படக்கூடியது இந்த கால்சியம் சத்து. இது வந்துச்சுன்னா எப்படா ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா, இலையோட ஓரங்களில் கிழிஞ்ச மாதிரியோ இல்லை எரிஞ்ச மாதிரியோ வந்து பார்த்திங்கன்னா தெரியும். அதுதான் கால்சியம் சத்து பற்றாக்குறைக்கான ஒரு அறிகுறி. இதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஏக்கருக்கு 80 கிலோ ஜிப்சம் அடி உரமாகவோ, விதைச்ச 45வது நாள் மற்றும் ஒரு 60வது நாள் இல்லை அடி உரமாகவோ போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பக்காவான ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். மேக்ஸிமம் ஜிப்சம் அடி உரமாகவும் 80வது நாளில் மறுபடியும் சாரி 45வது நாள் மறுபடியும் ஒரு 45வது நாள் மறுபடியும் ஒரு 80 கிலோ ஜிப்சத்தை போடும்போது நமக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் அப்படிங்கிறது தேவைப்படும். ஜிப்சம் வந்து பார்த்திங்கன்னா 24% கால்சியமும் 18.6% காந்தகமும் இருக்கிறதுனால நம்ம செடிகளுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இதில் கிடைச்சிடும், ஜிப்சத்தில் கிடைச்சிரும். ஓகேங்களா? விழுது இறங்கும் சமயத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேல் உரமாக இட வேண்டும். அதாவது 45வது நாளுக்கு மேல் மேல் உரம் இடும்போது, ஜிப்சம் இடும்போது நிலக்கடலையோட வேர் பகுதி காய் உருவாகும் பகுதிகளில் மிக அருகாமையில் வைக்கணும். அப்படின்னா ரொம்ப பக்கத்தில் நம்ம வைக்கும் போது சீக்கிரமாக இன்டேக் பண்ணிக்கும். எதனால் பக்கத்தில் வைக்க சொல்கிறோம் அப்படின்னா, அந்த நிலக்கடலை வேரும் விழுதும் வந்து பார்த்திங்கன்னா 5 சென்டிமீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடிய உரங்களை மட்டும்தான் எடுத்துக்குமே தவிர அதுக்கு மேலே இருக்கக்கூடிய உரங்களோட அளவுகளை வந்து பார்த்திங்கன்னா அது எடுத்துக்கொள்ளாது. அதனால் நீங்கள் 5 சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கிறத வச்சிடணும். அது செடியோட வேர் பகுதியிலிருந்து 5 சென்டிமீட்டருக்குள்ளே நீங்கள் உரம் வைக்கும் போது தான் அதை எடுத்துக்கிட்டு அதுக்கு கொடுக்க முடிஞ்ச அளவுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறத நம்மளால் கொடுக்க முடியும் அதுக்கு. ஓகேவா? அடுத்தது காந்தகம், சல்ஃபர் பற்றாக்குறை. சல்ஃபர் பற்றாக்குறை அப்படிங்கிறது எப்படி சொல்கிறது, எண்ணெய் அளவை அதிகரிக்கிறதுக்கு இந்த சல்ஃபர் காந்தக சத்து அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இது வந்து இலை வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வெள்ளையாகி போயிடும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதை தெளிவாக சொல்ல முடியும். அதுக்கப்புறம் மெலிர்ந்து போயிருக்கும் தவைகள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமையாக இருக்காது, ரொம்ப மெலிசாக இருக்கும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த காந்தக சற்றோட பற்றாக்குறை அப்படின்னு சொல்லலாம். இப்படி காந்தக சத்து பற்றாக்குறை வருது அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 80 கிலோ ஜிப்சம் அடி உரமாக இட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏக்கருக்கு 100 கிலோ சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டோட 80 கிலோ ஜிப்சம் வந்து பார்த்திங்கன்னா கலந்து நம்ம போடும்போது நமக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வராது. அந்த காந்தக சற்று சல்ஃபர் பற்றாக்குறை அப்படிங்கிறது நம்ம நிலங்களில் வராது. கடைசியாக மெக்னீசியம் பற்றாக்குறை வந்து செடிகளில் வந்துச்சு அப்படின்னா இலைப்புள்ளி நோய் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இப்போ செடிகளில் புள்ளி புள்ளியாக இலையில இருக்குது அப்படின்னா அது வந்து இலைப்புள்ளி நோய். அந்த வயல்களில் கண்டிப்பாக மெக்னீசியம் பற்றாக்குறை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு வருஷம் பண்ணி அடுத்த வருஷமும் அது மாதிரியே வருதுன்னா ஒரு 8 கிலோ மெக்னீசியம் சல்ஃபேட் உரத்தை நம்ம அடி உரமாக போட்டுட்டு உழவு பண்ணி நம்ம நட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பிரச்சனை வராது. 8 கிலோ ஏக்கருக்கு போட்டால் எப்படி கேட்கும் அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இலைவெளியில் நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? மெக்னீசியம் சல்ஃபேட் ஸ்ப்ரேயிங் மெத்தடில் 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் இல்லை சரி 1 லிட்டர் தண்ணிக்கு 10 கிராம் டு 5 கிராம் வரைக்கும் நீங்கள் டைலூட் பண்ணி அதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா இந்த இலைப்புள்ளி நோயோட வீரியம் குறைஞ்சி நம்ம பயிர்களை இலைப்புள்ளி நோய் வந்து தாக்கம் பண்ணாது கடலையில். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு இந்த நிலக்கடலையில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ நிலக்கடலையை பொறுத்த வரைக்கும் முக்கியமானதுன்னா ஒரு சில விஷயங்கள் தான். ஜிப்சம் போடணும், சூப்பர் போடணும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம், டிஏபி போடணும், கூடவே சிஎம்எஸ் கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் அப்படின்னு உரம் சொல்லுவோம் இல்லையா, சிஎம்எஸ் வேல் நியூட்ரியன் சொல்லுவேன், ஸ்பிக் கீர்த்தின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த உரங்கள் நிலக்கடையில் எல்லா ஸ்டேஜஸ்லுமே சொல்லிட்டு வந்திருப்பேன். ஸோ இப்போ புரியுதா அதோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதுக்கு நான் ரிப்ளை அப்படிங்கிறத கொடுப்பேன். ஓகேவா? பாய்.